This video sponsor by eduquest. நீங்கள் வீட்டில் இருந்தபடி தமிழில் ஆன்லைன் கோர்சஸ் கற்றுக்கணும் அப்படின்னா இந்த எஜுக்வெஸ்ட்டில் போய் ட்ரை பண்ணுங்கள். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை பை பண்ணி கற்றுக்குங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியான, ரொம்பவே ஹெல்த்தியான, ரொம்பவே வித்தியாசமான எக் பரோட்டா தான் பார்க்க போகிறோம். இந்த பரோட்டா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வெறும் அஞ்சு நிமிஷம் போதும் இது செய்கிறதுக்கு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இது மேலே எண்ணெய் தடவி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் இதை ஊற வச்சுக்கலாம். அடுத்து நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கிறேன். ரெண்டு முட்டைக்கு உங்களுக்கு நாலு பரோட்டா அளவுக்கு வரும். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டையோட ஒயிட்டும் எல்லோவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். கூடவே பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக நறுக்குனா பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ நம்ம பரோட்டா பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
அதுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். அதை ட்ரையான மாவில் ஒரு தடவை புரட்டி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி தேய்க்கிற கட்டையிலையும் ட்ரையான மாவு போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். இப்போ இதை நான் சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கிறேன். ரொம்ப மெலிசாக தேய்ச்சிட வேணாம், கொஞ்சம் திக்காகவே தேய்ச்சிக்கோங்க. இப்போ நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டையை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக வச்சோம் அப்படின்னா வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ரெண்டு ஸ்பூன் வச்சிங்கனாவே போதும். இப்போ இது நல்லா மடிச்சுக்கோங்க. நான் முக்கோண ஷேப்பில் மடிக்கிறேன், நீங்கள் எப்படி வேணாலும் மடிச்சுக்கலாம். நல்லா மடிச்சுட்டு இது மாதிரி ஒட்டிக்கோங்க. அப்போ தான் நமக்கு முட்டை வெளியில் வராமல் இருக்கும். இப்போ இதை எடுத்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா cook பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா ஆயில் ஊற்றி cook பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கம் நான் திருப்பி போட்டிருக்கேன். ரெண்டு பக்கமும் இதே மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பரோட்டாவையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான எக் பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.